முருகன் இலங்கையில விவசாயம் தொடங்கின மாதிரி பாண்டியர்கள் நம்ம தமிழ்நாட்டில் விவசாயம் தொடங்க காட்டை கொளுத்த பிளான் பண்ணாங்க. அப்போ குருவர்கள் காட்டு கொளுத்த கூட சொன்னாங்க. பாண்டியர்கள் கிருஷ்ணன் கிட்ட உதவி கேட்டாங்க. கிருஷ்ணன் குரவர்கள் கிட்ட சமாதானம் பேசினாங்க. நமக்கு பின்னாடி மக்கள் பூ இல்லாம கஷ்டப்படுவாங்க, அதுக்கு நிலம் வேணும். காடு கொளுத்துனாதான் விவசாயம் செய்ய நிலம் கிடைக்கும் அப்படின்னு கிருஷ்ணன் குரவர்கள் கிட்ட சொன்னார். குரவர்களும் ஆமால அப்ப யோசிச்சாங்க. ஆனா யூட சகுனி இருக்கால, அவனுக்கு நம்மளோட வளர்ச்சி பிடிக்கல. அதனால குரவர்களை நல்லா தூண்டி விட்டான். குரவர்களும் சகுனி சொல்றது கேட்டு பாண்டியர்களோட சண்டை போட்டாங்க. கிருஷ்ணனோட உதவியால பாண்டியர்கள் போர்ல ஜெயிச்சிட்டாங்க. சகுனிய குண்டு கட்டா கட்டி கடலை தூக்கி போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பாண்டியர்கள் காட்டை கொளுத்தி வேலி போட்டு விவசாயம் பண்ணாங்க. பாண்டியர்கள் நிறைய செடி வச்சு குறவர்களுக்கும் பூவா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாண்டியர்களும் குறவர்களும் சமாதானம் ஆயிட்டாங்க. இதுதான் உண்மையா நடந்த மகாபாரதம்.